Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த தொழிலை செய்து நீங்கள் அதிக லாபம் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இதுக்கு மெயினான விஷயம் என்னென்னா வந்து உங்களுக்கு எந்த மிஷினும் தேவைப்படாது. வீட்டில் இருந்தபடியே மிக குறைந்த முதலீட்டில், அதாவது ஒரு 500 ரூபா இருந்தாலும் போதும், 500 ரூபா 1000 ரூபா இருந்தாலும் போதும், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் பச்சை அரிசி மாவு. அதாவது இந்த பச்சை அரிசி மூலம் நீங்கள் வந்து மாவை ரெடி பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணோம். அருமையான தொழில் வாய்ப்பு. இந்த பச்சை அரிசிக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. நிறைய வந்து உணவுப் பொருட்கள் ரெடி பண்ணுறதுக்கு இந்த பச்சை அரிசி ரொம்ப வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. வீட்டில், ரெஸ்டாரண்ட்டில், ஹோட்டலில் இப்படி வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த பச்சரிசி மாவை யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஈஸியாக சொல்கிறதுனா வந்து பச்சரிசி மாவு யூஸ் பண்ணாமல் யாராலையும் இருக்க முடியும், யாராலையும் இருக்க முடியாது. எல்லாருக்குமே இந்த பச்சரிசி மாவு தேவைப்படும். இதுக்கு தேவையான மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சரிசி மட்டும் வேணும் உங்களுக்கு. இந்த பச்சரிசி இருந்தாலே போதும். அப்புறம் வந்து அந்த பேக்கிங் பண்ணுற அந்த கவர், அந்த பேக்கிங் பண்ணுற கவர் வந்து கொஞ்சம் வெளியே கண்ணாடி கவர் மாதிரி இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கிற பச்சரிசி வெளியே தெரியிற போல் இருக்கிற அந்த கவரில் நீங்கள் பேக்கிங் பண்ணலாம். முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கிலோ பச்சரிசி வாங்குறீங்களோ அத்தனை கிலோவுக்கு நீங்கள் வந்து முதலீடு பண்ண வேண்டியது வரும். அதுக்கு பிறகு அந்த இதை வந்து நீங்கள் இந்த அரவை நிலையம், அதாவது இந்த ஃப்ளவர் மில்லில் கொடுத்து இதை நல்லா நீங்கள் அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு நல்லா சலிச்சு அதுக்கு பிறகு தான் பேக் பண்ணணும். அதை எப்படி காய வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சரிசியை நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கினீங்கன்னா ரொம்ப லாபம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு 25 கிலோ 50 கிலோ அந்த மாதிரி வாங்கி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். ஆனால் அதில் வந்து நீங்கள் முதலீடு அதிகமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால ஒரு குறைந்த ஒரு 5 கிலோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து ரீட்டெயிலாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்துருக்கிற அந்த பச்சை அரிசியை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் காய வைக்கணும். அந்த காய வைக்கிறது என்பது வெயிலில் காய வைக்கக்கூடாது, நல்லா நிழலில் வந்து காய வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நிழலில் காய வைக்கணும். அது நல்லா காஞ்ச பிறகு வந்து அரைக்கிற நிலைமைக்கு வந்த பிறகு வந்து அதை நீங்கள் வந்து இந்த அரவை நிலையம் ஃப்ளவர் மில்லில் கொடுத்து நீங்கள் அரைச்சி வந்து அதை மாவாகின பிறகு அதை நல்லா சலிச்சு வந்து பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ண அந்த கவரை வந்து இந்த மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல்ஸு, வீட்டு வீட்டுக்கு கூட போய் சப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து FSSAI certificate தேவைப்படும். ஆன்லைனில் செய்கிறதுனா GST number தேவைப்படும் உங்களுக்கு. இது எல்லா காலத்துலேயே வந்து ஓடக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது. இதில் வந்து லாபமும் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தால் பார்ட் டைமாக ஏதாவது ஜாப் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த தொழிலை கூட, இந்த பச்சரிசி மாவு தயாரிக்கும் தொழிலை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பு பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.